ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கியமான வீடியோ தான். இனி வரப்போகிற காலங்கள் எல்லாமே மழைக்காலங்கள். அதில் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே ஜுரம், சளி, இருமல் எல்லாமே வரும். அதை வந்து நம்ம தடுக்கிறதுக்காக இந்த லேகியம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். உடனடியாக நம்ம தீக்கிறதுக்காக வந்த உடனே ஆஸ்பத்திரியை தேடி மாத்திரை மருந்துன்னு தேடி போகாமல் இந்த லேகியம் சாப்பிட்டாலே உங்களுக்கு உடனடியாக ரிசல்ட் கிடைக்கும், கைமேல் பலன். இந்த லேகியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு முன்னாடியே கிடைக்கும். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் சுக்கு, நம்ம எடுத்துக்கு குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நான் 4 பீஸு சுக்கு வச்சுருக்கேன், 2 ஸ்பூன் மிளகு வச்சுருக்கேன், ஒரு 10 நம்பர் காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். இதுதாங்க முக்கியமான பொருள். இந்த பொருள்னால தான் நம்மளுக்கு சளி, இருமல் எல்லா தொந்தரவுமே அடியோடு விரட்டப்படுது. இதை நம்ம சமன் செய்கிறதுக்காக அச்சு வெல்லம்னு சொல்லக்கூடிய கருப்பட்டி, அதுக்கு ஊற்றக்கூடிய எண்ணெய் வந்து நல்லெண்ணெய். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும், வேறு எந்த எண்ணெயும் ஊற்றக்கூடாது. இப்போ வந்து மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து எடுத்து வச்ச சுக்கை வந்து நல்லா நச்சு போட்டுக்கலாம். நம்ம அப்படியே போட்டோம்னா அரைக்காது. இப்போ மிளகையும் போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாயையும் போட்டுக்கலாம். இந்த 3 பொருட்களையுமே போட்டு நல்லா மிக்சி ஜாரில் இல்லை அம்மியில் அரைக்கணும்னா கூட அரைச்சிக்கலாம். நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி திப்பிகள் இல்லாமல் கொரகொரப்பு இல்லாமல் நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சாப்பிடும்போது தொண்டையில் போய் மாட்டிக்கிறோம். சுக்கில் வந்து நாறு தன்மை அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு கனமான அடிகனமான பாத்திரம் வச்சு அந்த நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். சில்வர் பாத்திரத்தில் செய்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து தீஞ்சு போகும், புயல் வாசல் வந்துடும், அந்த லேகியம் வந்து சரியாக வராது. அதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த எண்ணெய் சூடான உடனே அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை வந்து அந்த எண்ணெயில் ஊற்றிக்கலாம். எண்ணெயில் ஊற்றினோடனே அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். வெந்த பின்னாடி நம்ம அந்த மற்ற பொருள் 2 பொருளை போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கிளறி விடுங்க. இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வேகணும். நல்லா லேசாக வெந்த பின்னாடி அந்த கருப்பட்டியை நச்சு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த கருப்பட்டியை எடுத்து போட்டிங்கன்னா அது மெல்ட் ஆகிடும் உடனே. அந்த இதில் வந்து கருப்பட்டியில் வந்து தூசு மண் எதுவுமே இருக்காது. அதனால் பயம் இல்லாமல் அப்படியே போடலாம். இப்போ வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் மெல்ட்டாக மெல்ட்டாக உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நல்லா அல்வா பதத்துக்கு லேகிய மாதிரி வரும். இந்த லேகியத்தை நீங்கள் வந்து சளி பிடிச்சிருக்க டைமில் உடனே ஆஸ்பத்திரிக்கு மாத்திரை மருந்துன்னு போகாமல் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டோன்னே சாதாரண இருமல் காய்ச்சலாக இருந்தால் உடனடியாக கேட்கும். மற்ற மற்ற பெரிய பெரிய ஏதோ வேறு வேறு ஜுரம் தலைவலியாக இருந்தால் கொஞ்சம் கேட்கலன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகலாம். இது எடுத்த உடனே வந்து இந்த மாதிரி லேகியங்கள் வீட்டிலே நம்ம வந்து மருத்துவம் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு உடனடியாக ரிசல்ட்டு கிடைக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் இதே மாதிரி தான் எடுத்து செஞ்சு வச்சுக்குவோம். மழைக்காலம் வந்தாலே வந்து நம்மளுக்கு ஜுரம் தலைவலி வரும். அதுக்கு வந்து கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு லேகியம் தான் இந்த லேகியம். இதை நாங்கள் வந்து செஞ்சு அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். உடனே வந்து கைமேல் பலன் கொடுக்கும். இப்போ வந்து இருக்கிற எண்ணெய் 50 எண்ணெயை நம்ம ஊற்றிடலாம். இந்த எண்ணெய் எல்லாமே வந்து வெளியில் தான் விட போகுது, லேகியத்துக்குள்ளே இருக்காது. அதனால் இந்த 50 எண்ணெய் போதும். இந்த சூடான பொருட்களை சமன்படுத்துறதுக்கு தான் இந்த கருப்பட்டியும் இந்த நல்லெண்ணெயும் ஊற்றுறோம். இப்போ நல்லா அல்வா பதத்துக்கு வந்த பின்னாடி எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்டுக்கணும். இந்த லேகியம் சாப்பிடும்போது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அது காரமாக இருக்குதுன்றனால நம்ம தண்ணி குடித்து சாப்பிட முழுங்கக்கூடாது. தண்ணி குடிக்காமல் அப்படியேவும் நம்ம சாப்பிடணும் அந்த காரத்தோடையே. அப்போ தான் நம்மளுக்கு அந்த இருமல் சளி உடனடியாக கேட்கும். இது 2 வேளை இல்லைன்னா 4 வேளை சாப்பிட்ற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு அந்த லேகியம் தயாராகிருச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாம் வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பயன்பெறுங்க. இந்த இருமல் சளியை வந்து உடனடியாக விரட்டுறதுக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த லேகியம் கண்டிப்பாக செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.